சிப்காட் வச்சிருக்கிறாங்க, டைடல் பார்க் வச்சிருக்கிறாங்க. இதனால வந்து தொழில் மேம்பாடு அடையுது. இன்னொரு பக்கம் அப்படிலாம் இல்லைங்க, எங்கே வேலை வாய்ப்பு இருக்கு?
சிப்காட் திருச்சியில் ஆரம்பிச்சிட்டாங்க, கவர்மெண்ட் மானியம் கொடுக்குறாங்க, எல்லாம் செய்கிறாங்க. நீங்கள் அது தொழில் பண்ணணும், தொழில் பண்ணி எங்கே விற்கணும் இல்லை, அது அதுக்கு மார்க்கெட் ஒன்றும் இல்லை பொருள் தயார் பண்ணுறதுக்கு. பெரிய பெரிய கம்பெனி நிறுவனம் இருக்கு இல்லைங்க, அதாவது எம்ஆர்எஃப் இருக்குது, டிவிஎஸ் இருக்குது, முருகப்பா குரூப் இருக்குது, இந்த மாதிரி பெரிய பெரிய குரூப்ஸ் இருக்குங்க.
ம் ம்
இன்னொரு பல தொழில் பண்ண சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ தான் வளர்ச்சி வர முடியும். நீங்கள் சாமானிய மக்களை சிப்காட்டில் ஒரு ரெண்டு ஏக்கர் ஒரு ஏக்கர் கொடுத்து அதில் வந்து சக்ஸஸ் ரேட் பார்த்தா ரொம்ப குறவாக தான் இருக்கும். அதில் திருச்சிக்கும் மதுரைக்கும் ஒரு இடையில ஒரு கேபிட்டல் நீங்கள் இடம் கண்டுபிடிச்சி அங்கே வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, இப்போ ஏர்போர்ட்டுக்கு போகிறதுக்கு ஒன் ஹவரில் ஒரு முக்கால் மணி நேரத்தில் போயிடலாம். அதே மாதிரி நீங்கள் மதுரைக்கும் முக்கால் மணி நேரத்துக்கு போகிற மாதிரி ஒரு இடத்த கண்டுபிடிச்சிங்கனாக்கா உங்களுக்கு வந்து இப்போ மலேசியாவில் வந்து கேல தான் முதல்ல கோலாலம்பூரில் முதல்ல கேபிட்டல் இருந்தது, அந்த இந்த நிர்வாக கேபிட்டல். அவங்க என்ன பண்ணிட்டாங்க, புத்ரஜெயான்னு ஒரு பக்கத்தில் ஒன்று கண்டுபிடிச்சி அங்கே தான் டெவலப் பண்ணிக்காங்க. அப்புறம் பொருள் கிடையாது, பணமும் கிடையாது. ஃபைட் ஆஃப் that வந்து எம்ஜிஆர் ஆரம்பிச்சு வச்சார். அது அவரு தான் சொன்னார், கேபிட்டல் திருச்சி கொண்டு அவர் தான் சொன்னார்.
எம்ஜிஆர்
எம்ஜிஆர் ஃபஸ்ட் அனௌன்ஸ் பண்ணார். அப்போ யாரும் ஃபாலோ பண்ணல, அதை ஃபஸ்ட் அனௌன்ஸ் பண்ணார். அது அது வந்து என்னென்ன
என்ன இண்டஸ்ட்ரி வந்தாலுமே வந்து அது சுற்றுச்சூழலை பாதிக்குது. அப்போ வளர்ச்சியை பார்க்குறதா இதை பார்க்குறதா?
சில இஷ்யூஸ் வந்து நம்ம அட்ரஸ் பண்ணி கிளியர் கிளியர் பண்ண முடியும். இப்போ அணு ஆலை மாதிரி பெரிய இஷ்யூஸ் தான் நம்ம வந்து கஷ்டம். அது.
Globe three sixty அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் பொருளாதார ஆய்வாளர் திரு nandhanmasilamani அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்கு செல்லலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், தமிழ்நாட்டில் பல்வேறு வளர்ச்சி திட்டங்கள் பல்வேறு திட்டங்கள் கொண்டு வந்திருக்கோம், தமிழ்நாடு முன்னேறுது. kanimozhi அவர்கள் பேசும்போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திட்டங்களை பார்த்து வட இந்தியாவில் அதை கொண்டு வர்றாங்க, அண்டை மாநிலங்கள்லையும் கொண்டு வர்றாங்க, தமிழ்நாடு ஒரு முன்னோடி மாநிலமாக இருக்குது, ஸ்டாலின் ஒரு தேசிய தலைவர் அவர் இப்படிலாம் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ உண்மையாகவே தமிழ்நாடு ஒரு எக்ஸாம்பிளாக மற்ற ஸ்டேட் எடுத்துக்கிறாங்களா சார்?
தமிழ் வளர்ச்சின்னு பார்த்தீங்கன்னாக்கா அரசாங்கோட பகுதி ஒரு பகுதினா இன்னொரு பகுதியில் தனியார் இதுதான் நம்ம அதிகமான கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா கல்லூரி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்ஜினியரிங் காலேஜ் நம்மகிட்ட நிறைய இருக்குது. நம்மகிட்ட இப்போ அரசாங்கம் சொல்ல கணக்கு பார்த்தா ஃபோர் ஹண்ட்ரட் ப்ளஸ் சொல்கிறாங்க. எப்படி இருந்தாலும் ஒரு இரநூறு இரநூத்தம்பது நல்ல கல்லூரி தேரும் இன்ஜினியரிங் காலேஜ். இங்கே இன்ஜினியர் ப்ரொடியூஸ் பண்ண போனால் தான் இவங்கெல்லாம் வெளியில் வராங்க, சாஃப்ட்வேர் இன்ஜினியராக மாறுறாங்க, வெளிநாட்டுக்கு போகிறாங்க. இவங்க இதோட இதோட இது வளர்ச்சி தான் நமக்கு கொண்டாந்து சேர்க்குது. மற்ற ஸ்டேட்டில் அந்தளவுக்கு இல்லை. அதாவது கவர்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பன்னெண்டு கல்லூரி தான் இருக்க முடியும் அந்த அந்த காலத்தில். ப்ரைவேட் வந்து கான்ட்ரிபியூட் தான் பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு க ப்ரைவேட் காலேஜ் இன்ஜினியரிங் காலேஜ் பார்த்தீங்கன்னா குறைச்சதா இப்போ ஐயாயிரம் பத்தாயிரம், சில பெரிய க இதில் பார்த்தீங்கன்னா யூனிவர்சிட்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லட்சம் பேர் படிக்கிறதா சொல்கிறாங்க. அப்போ இந்த கான் அது வெளி மாநிலத்தில் சேர்ந்து படிக்கிறாங்க. இந்த வளர்ச்சி தான் வந்து தமிழோட பெரிய வளர்ச்சியாக தெரியுது நான் பார்க்குறேன்.
அதே போல் நிறைய ஸ்கீம்ஸ் இங்கே இருக்கக்கூடிய இந்த காலை உணவு திட்டம், இப்படி பல்வேறு ஸ்கீம்ஸை வந்து மற்ற மாநிலங்களை காப்பி பண்ணிக்கிறாங்க, ஃபாலோ பண்ணுறாங்க அப்படிங்கிற செய்தியும் சொல்கிறாங்க.
ம் என்னென்னா நமக்கு வந்து ஜஸ்டிஸ் காலத்துலேயே நம்ம அவங்க ஆட்சி பண்ண காலத்துலேயே நம்ம மதிய உணவு போட ஆரம்பிச்சாங்க. அப்புறம் காமராஜர் காலத்துல கொஞ்சம் விரிவாக்குனாங்க. அப்புறம் எம்ஜிஆர் காலத்துல தான் அது பரவலாக எல்லாருக்கும் போய் சேர ஆரம்பிச்சது. சத்துணவு திட்டம் பெருசாக ஆக்கினார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் தரணும்னு சொல்கிறாங்க. நல்ல திட்டம் தான் அது. பசங்க வந்து சேர்றதுக்கு வந்து படிக்கிறதுக்கு, ஏன்னா ரூரலில் வந்து கிராமத்தில் படிக்காமல் விட்ருவாங்க பேரண்ட்ஸுங்க. ஏன்னா பேரண்ட்ஸ் படிக்காதனால அது கவனம் செலுத்த மாட்டாங்கன்றதுக்காக அது மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் தரேன்றாங்க. சிட்டிலையும் ஒரு கஷ்டம் இருக்குது. சிட்டிலனாக்கா சீக்கிரம் ஏஞ்சி பசங்க தயார் பண்ணி கொடுத்துட்டு ரொம்ப பெரிய வேலையாக இருக்குது. சாப்பிடாம போயிடுவாங்க பெரும்பாலும். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா சாப்பிடாம தான் போவாங்க பசங்கள்லாம். பட் அது கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் தான் சொல்கிறேன், ப்ரைவேட் ஸ்கூல்ஸ் இல்லை, கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றும் இப்போ தயார் பண்ணுறது நேரம் இருக்காது. அவங்க கிராம வேலைக்கு போவாங்க, இல்லை இங்கே வேலைக்கு போகிறதுனால சில இங்கெல்லாம் பார்த்தா ஆறு மணிக்கெலாம் வேலைக்கு வந்துடுறாங்க. துப்புரவு பணியாளர்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அப்போ அவங்க சீக்கிரம் நாலு மணிக்கு எழுஞ்சி சமைச்சிக்கலாம் பண்ணுறது கஷ்டம் பசங்களுக்கு. அப்போ அது அது ஒரு நல்ல திட்டம் தான். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் கொடுக்குறது ஸ்கூல்ஸ் கொடுக்குறது நல்ல திட்டம் தான் அது. இதனால வந்து உங்களுக்கு பசங்க ஸ்கூல் பசங்க போய் சேர்கிறதுக்கு அந்த என்ரோல்மெண்ட் கொஞ்சம் கூட இருக்கிறது நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
அதே போல் தொழில் வளர்ச்சிக்கும் அரசாங்கம் நிறைய திட்டங்கள் வச்சுருக்கிறாங்க. சிப்காட் வச்சுருக்கிறாங்க, டைடல் பார்க் வச்சுருக்கிறாங்க. இதெல்லாம் பல்வேறு இடங்களில் திறக்கிறோம், இதனால் வந்து தொழில் மேம்பாடு அடையுது அப்படிங்கிற டேட்டா சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் அப்படிலாம் இல்லைங்க, எங்கே வேலை வாய்ப்பு இருக்குது, வேலை வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த முரண்பாடை எப்படி புரிஞ்சுக்கிறது?
சிப்காட் அது வந்து தனியாக நீங்களே தொழில் இந்த திருச்சியிலே ஆரம்பிச்சிருக்காங்க. கவர்மெண்ட் மானியம் கொடுக்குறாங்க, எல்லாம் செய்கிறாங்க. நீங்கள் அது தொழில் பண்ணணும். தொழில் பண்ணி எங்கே விற்கணும் இல்லை, அது அதுக்கு மார்க்கெட் ஒன்றும் இல்லை பொருள் தயார் பண்ணுறதுக்கு. இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துல மஞ்சள் ஈரோடு, திருப்பூர், அந்த பக்கம் டெக்ஸ்டைல்ஸு, அந்த கார்மெண்ட்ஸ் அங்கே அங்கே தயார் பண்ணுறாங்க. இங்கே வேலூர் பக்கம் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஆம்பூர் அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டேனரி வச்சுருக்காங்க. இப்போ நீங்கள் அதை வந்து ஒரு ச ஒரு இந்த ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து ஒரு டேனரி எக்ஸிபிஷன் ரெடி பண்ணி உலகத்தில் அத்தனை நாட்டு வர வச்சா வச்சுக்கோங்களேன், அப்போ தான் பொருளாதாரம் மாறும் உங்களுக்கு. அது இப்போ அவன் சந்தை ஒன்றும் இல்லை விற்கிறதுக்கு, ஒரு எந்த எந்த பொருளும் உற்பத்தி பண்ணிடலாம், சந்தை ஒன்றும் இல்லை அதுக்கு. இப்போ நம்மகிட்ட பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு இம்போர்ட் அந்த எடிபிள் ஆயில் நம்ம தான் இம்போர்ட் பண்ணுறோம். தமிழ்நாடு கவர்மெண்ட்டு பாம் ஆயில் வாங்கி இம்போர்ட் பண்ணுறோம். அது நம்ம இங்கே ஒரு இங்கேயே அந்த பாம்பை இங்கேயே நீங்கள் வந்து விளை வச்சு அதை ஆயில் க கன்வெர்ட் பண்ணிங்கனாக்கா வேலைவாய்ப்பு உருவாகும் உங்களுக்கு. அந்த மாதிரி தான் டெவலப் பண்ண ஒழிய இப்போ நீங்கள் ஃபாரினர்ஸ் அங்கே அங்கேருந்து இன்வெஸ்ட் பண்ண சொல்கிறோட இங்கே லோக்கல் நிறைய பேர் இருக்காங்க இன்வெஸ்ட் பண்ணுறது ரெடியாக இருக்காங்களே. நம்ம நம்ம தமிழ்நாட்டிலே சொல்கிறேன், தமிழ்நாட்டிலே சரி இந்தியாவிலையும் சரி இன்வெஸ்டர் ரெடியாக இருக்காங்க. நீங்கள் அவங்கள தான் நீங்கள் தயார் பண்ண ஃபஸ்ட்டு. பெரிய பெரிய கம்பெனி நிறுவனம் இருக்கு இல்லைங்க, அதாவது எம்ஆர்எஃப் இருக்குது, டிவிஎஸ் இருக்குது, முருகப்பா குரூப் இருக்குது, இந்த மாதிரி பெரிய பெரிய குரூப்ஸ் இருக்குங்க. இப்போ அவங்களுக்கு வந்து நீங்கள் டெவலப் பண்ணி அவங்களுக்கு இன்னொரு பல தொழில் பண்ண சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ தான் வளர்ச்சி வர முடியும். நீங்கள் இப்போ சாமானிய மக்களை சிப்காட்டில் ஒரு ரெண்டு ஏக்கர் ஒரு ஏக்கர் கொடுத்து அதில் வந்து சக்ஸஸ் ரேட் பார்த்தா ரொம்ப குறவாக தான் இருக்கும். அதில் இப்போ பெரிய நிறுவனம் தான் வந்து பெரிய மூலதனம் பண்ண முடியும், பெரிய அளவு வேலைவாய்ப்பு தர முடியும் உங்களுக்கு.
சமீபத்தில் முதல்வர் அவர்கள் அமெரிக்கா போயிட்டு வந்திருந்தாங்க. ஆனால் இது எல்லாமே வெறும் எம்ஓயு அந்த ஸ்டேஜ்லேயே தான் நிற்கிது, ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தோடு நிற்கிதே ஒழிய அதுக்கடுத்து அது வந்து செயலுக்கு வர்றதில்லை அப்படிங்கிற ஒரு விமர்சனமும் முன்வைக்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க?
அவங்க எப்படி பார்ப்பாங்கன்னா, இன்வெஸ்ட் பண்ணுறோம் இன்வெஸ்ட் பண்ண வர பார்த்தீங்க பார்த்தீங்கன்னாக்கா இங்கே வந்து ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். இன்னும் இப்போ இப்போ மற்ற எல்லா நாட்டையும் வச்சுங்களேன், இன்றைக்கி சிங்கப்பூர்லேயோ எல்லாத்தையும் நீங்கள் அப்ளை பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு அதிகபட்சம் ரெண்டு நாளுக்குள்ளே உங்களுக்கு அப்ரூவல்லாம் வந்துடும், லைசன்ஸ்லாம் வந்துடும் உங்களுக்கு. பேப்பருக்கு அவன் கேட்குற கொடுத்தீங்கன்னாக்கா. இந்த ஊரில் அந்த மாதிரி இந்தியாவிலே இருக்க மாதிரி தெரியல. அந்த மாதிரி நீங்கள் ஆன்லைனில் எதாவது அப்ளை பண்ணி எதாவது வருமானம் எதுவுமே வராது. ஒவ்வொரு டேபிளாக போய் ஒவ்வொரு ஆஃபீஸாக போய், ஏன்னா அவ்வளோ ஒரு ஒரு தொழில் ஆரம்பிக்கணும்னா குறைச்சா ஒரு ஏழு எட்டுலேருந்து பதினஞ்சு வரைக்கும் இங்கே கிளியரன்ஸ் வாங்கிக்கணும் எல்லா எல்லாருமே நீங்கள்.
அதெல்லாம் இந்த ஊரில் வந்து அப்படிலாம் சாத்தியமே கிடையாது. இப்போ நீங்கள் பத்திரப்பதிவு போனாவே அங்கேயும் கியூ நிற்கிது. அதுக்கே சில ச நெறிமுறைகள்லாம் வச்சு செட் பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கு அதுக்குள்ளது நீங்கள் செஞ்சால் தான் எல்லாம் நடக்கும் உங்களுக்கு. இப்போ இந்த மாதிரி அந்த வளர்ந்த கண்ட்ரியில் அந்த மாதிரி சிக்கலாம் கிடையாது பாருங்கள். யார் வேணால் தொழில் பண்ணலான்னாக்கா அவன் நாம்ஸ் வச்சுருக்கான். சிங்கப்பூர்லாம் நீ ஃபாரின் தொழில் பண்ணலாம், என்னென்ன இதுவும் போட்டு அந்த கண்டிஷன் வச்சுருக்கான். அந்த கண்டிஷன் ஃபுல்ஃபில் பண்ணினா உங்களுக்கு சாயங்காலம் உங்களுக்கு அடுத்த நாள் அடுத்த நாள் உங்களுக்கு அந்த லைசன்ஸ் அப்ரூவ் பண்ணி கொடுத்துருவான். நீங்கள் வேலையை ஆரம்பிச்சிடலாம். நீங்கள் அதை நம்ம ஊரில் அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது.
எதனால் இவ்வளோ ப்ராசஸ், இவ்வளோ ஸ்டேஜஸ் வச்சுருக்காங்க?
நமக்கு அவ்வளோதான் நம்ம திறமை, வேறு என்ன சொல்ல முடியும். அது ஏன்னா இங்கே இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒன்றில் நமக்கு மன்மோகன் சிங் தான் இது வராரு, ஃபினான்ஸ் மினிஸ்டர் வராரு. இப்போ அதுக்கு முன்னாடி அந்த ஃபினான்ஸ் மினிஸ்டருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பொருளாதார இது நாலேஜ் கம்மி பாருங்கள்.
ஓகே.
இப்போ அந்த மாதிரி தொழில் சம்மந்தப்பட்டவங்க தொழில் இருக்கவங்கள்ட்ட அட்வைஸ் கேட்டால் தான் அவங்க சொல்லுவாங்க, இந்த கஷ்டம் சொல்லுவாங்க. இப்போ ஒரு உத்தியோகம் பார்க்குறவங்க வேறு, தொழில் பண்ணுறவங்க. தொழில் பண்ணுறது தான் அந்த அவ்வளோ சிரமம் தெரியும். இந்த நாட்டில் என்ன, இந்த இந்த ஸ்டேட்டில் இந்த ஊரில் என்னென்ன தொழில் கஷ்டம் அவங்களுக்கு கேட்டால் தான் அவங்க சொல்லுவாங்க. கரெக்டாக சொ சொன்னால் தான் நீங்கள் அட்ரஸ் பண்ணுவீங்க. நீங்கள் நம்ம அவங்கள்ட்ட யாரும் பேசுறதே இல்லையே. இப்போ திருப்பூருக்கு நீங்கள் போனீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, சார் இந்த மாதிரி இவ்வளோ பிரச்சனை இருக்குன்னு சொல்லும்போது நீங்கள் அதை அதில் நீங்கள் அட்ரஸ் பண்ணுவீங்க. இன்னும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதிரி ப்ராப்ளம் இருக்கும். ஒரே மாதிரி ப்ராப்ளம் இருக்காது பாருங்கள். இப்போ ஈரோடில் பார்த்தீங்கன்னா சாயப்பட்டறை வச்சுருக்காங்கன்னு சொல்லுவோம். நம்ம எல்லாம் கலர் ட்ரெஸ் தான் போட்டு போனோம் நம்ம. அப்போ அந்த கலர் ட்ரெஸ் போடும்போது அவன் சாயம் யூஸ் பண்ணி தான் கலர் பண்ண துணியில் கொண்டு வர முடியும் அவங்க. அப்போ அது எப்படி இந்த அந்த சாயப்பட்டறையிலேருந்து அது எப்படி அந்த சாயத்து அந்த அந்த கழிவு நீரை எப்படி இது பண்ணுறது, ரீசைக்கிள் பண்ணுறது, அதுக்கு அரசாங்கம் தான் செய்ய முடியாது. இப்போ ஒன்று ஒவ்வொரு இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு இதுலேயும் பார்த்தீங்கன்னா அங்கங்கே ஒரு இஷ்யூ தனித்தனியாக இருக்குது. இதுதான் கவர்மெண்ட் அட்ரஸ் பண்ணணும். இங்கே இது பண்ணால் தான் டெவலப் ஆக முடியும் பாருங்க நம்ம.
ஆனால் இன்னொரு பக்கம் என்ன இண்டஸ்ட்ரி வந்தாலுமே வந்து அது சுற்றுச்சூழலை பாதிக்குது, இப்படி ஒரு தரப்பினர் எதிர்க்கிறாங்க. அப்போ வளர்ச்சியை பார்க்குறதா இதை பார்க்குறதா அப்படிங்கிற ஒரு தடுமாற்றம் அரசுக்கு வராதா?
இது என்னன்னாக்கா சிலது வந்து சில இஷ்யூஸ் வந்து நம்ம அட்ரஸ் பண்ணி கிளியர் கிளியர் பண்ண முடியும். இப்போ அணு ஆலை மாதிரி பெரிய இஷ்யூஸ் தான் நம்ம வந்து கஷ்டம் அது. ஏன்னாக்கா அதுதான் ஆச்சுனாக்கா நம்ம கண்ணால் பார்த்துட்டோம். அணு ஆலை எப்படி சிறுநபிளில் பார்த்தோம், ஜப் இதிலலாம் பா ஜப்பானில் பார்த்துட்டோம். அது என்ன சிரமம்னு தெரியும் நமக்கு. ரெண்டு குண்டு போட்டால் என்ன கதின்னு தெரியும். இது வந்து நம்ம அணுகுண்டுமே பக்கத்தில் வச்சுருக்கோம். அது வந்து ஹைலி இதுவாக இருக்குது. மற்றதெல்லாம் வச்சுக்கோங்க, நீங்கள் மாற்று ஏற்பாடு பண்ண முடியும். நீங்கள் மற்ற எல்லாத்துக்குமே நீங்கள் வச்சுக்கோங்க ரீசைக்கிள் பண்ண முடியும், ஆல்டர்னேட் கண்டுபிடிக்க முடியும். இந்த இதை வந்து இப்போ இப்போ கெமிக்கல் இது வந்து வச்சுக்கோங்க, பிளாஸ்டிக் வந்து பிளாஸ்டிக்கு ரீசைக்கிள் பண்ண முடியும். இப்போ அந்த மாதிரி திட்டம்லாம் நம்ம கொண்டு வந்திருக்காங்க. அது ரீசைக்கிள் பண்ணுற எல்லாத்தையுமே நீங்கள் ஆலோ பண்ணலாம். நீங்கள் அதுக்கு செய்ய வேண்டியது சரி, நம்ம பிளாஸ்டிக் யூஸ் பண்ணி ஆகணும். அதே நேரத்தில் வந்து குட்டு சுற்றுச்சூழலை பாதிக்குது, அது கெடுக்கணும்னு அது பண்ண முடியாதுன்னு சொன்னாக்க அப்புறம் நெக்ஸ்ட் ஆல்ரெடி நம்ம தந்தாங்க பாருங்கள். அப்போ பிளாஸ்டிக்கில் இந்த ஒரு ஒரு அளவு வச்சுக்கோங்க, இந்த மைக்ரான் வச்சு யூஸ் பண்ணுங்கள், திருப்பி ரீசைக்கிள் பண்ணலாம். பிளாஸ்டிக் சேர் வந்து எல்லாமே வந்துச்சு. இன்றைக்கி பிளாஸ்டிக் இல்லாத இதே கிடையாது. நீங்கள் ஆட்டோமொபைல்லேருந்து எல்லாம் எதை எடுத்தாலும் பிளாஸ்டிக் இருக்க தானே செய்யுது எல்லாத்துலேயுமே. இப்போ ரீசைக்கிள் பண்ணுற மாதிரி நீங்கள் தொழில்நுட்பம் வந்துன்னா ஓகே தானே. அது ரீசைக்கிள் பண்ண முடியாது. இப்போ இந்த அணு ஆயுதம் அந்த மாதிரி அதுதான் ரொம்ப ஹைலி ரிஸ்க்காக இருக்குது. அதுதான் தவிர்க்குன்னு சொல்கிறாங்க எல்லாரும். அது நியாயம் இருக்க மாதிரி தான் தெரியுது. அன்டில் அதர்வைஸ் நமக்கு அது ரீசைக்கிள் பண்ண முடியாத பட்சத்தில் அது மட்டும் தவிர்த்தலாம் நம்ம.
அ- அதே போல் தென் மாவட்டங்கள் இன்னமும் வளர்ச்சி அடையலை. அங்கே வந்து தொழில் நிறுவனங்கள் ரொம்ப குறைவாக இருக்கிறாங்க. அப்படியே வந்தால் கூட அந்த பகுதியை சார்ந்தவங்களுக்கு அங்கே வேலைவாய்ப்பு கிடைக்கிறதில்ல. இப்படி குரல்கள் அங்கங்கே நம்ம தொடர்ந்து கேட்குறத பார்க்க முடியுது. எதனால் இந்த பாகுபாடு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இப்போ என்னன்னாக்கா, இப்போ எங்கேயுமே இது வந்து இந்தியாவில் இல்லை, தமிழ்நாட்டில் எல்லா இதுலேயும் அந்த ப்ராப்ளம் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஜெர்மனியில் பார்த்தீங்கன்னாக்கா பவேரியன் ஒரு ஸ்டேட் இருக்குது.
ம்ஹ்ம்.
இப்போ எப்படி நம்ம இந்தியாவில் ஒரு இருபத்தெட்டு ஸ்டேட் இருக்க மாதிரி பவேரியன் அங்கே ஒரு ஸ்டேட் இருக்குது.
ம்ஹ்ம்.
அதுதான் வந்து இந்த ஜெர்மனி எக்கானமியை புல் பண்ணுது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அறுநூறு பில்லியன் அவங்க டேர்ன் ஓவர் பண்ணுறாங்க வருஷத்துக்கு. அது நம்ம இந்தியாவோட டேர்ன் ஓவர் இருக்குது இல்லையா, ரெண்டும் ஒன்று. ஜெர்மனியில் இருக்க ஒரு ஸ்டேட்டோட டேர்ன் ஓவரும் இந்தியாவோட மொத்த வரும் வரும் இதுவும் பார்த்தீங்கன்னா அறுநூறு கோடி பில்லியன் டாலர்ஸ் வந்து இது பண்ணுறோம், எக்ஸ்போர்ட் பண்ணுறோம்.
ம்ஹ்ம்.
அவங்களும் அதான் பண்ணுறாங்க. அப்போ அங்கே எல்லாமே ஒன்றா சேருதாங்க, எல்லா கம்பெனிஸும் எல்லாமே வருது. அது இது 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 என்ன சொல்லுவாங்கன்னா, இது பேக்வேர்டு கிளாஷ்னு சொல்லுவோம், இதுன்னு சொல்லுவாங்க. அப்போ என்ன ஆகுனாக்கா, எங்கே உங்களுக்கு வளர்ச்சி அதிகமாக இருக்குதோ அங்கே மக்கள் அதை நோக்கி போவாங்க. அப்போ பெஸ்ட்டு மக்கள் அங்கே போகும்போது லேபரோ கேபிட்டலோ போக போக மற்ற ஊர் குறைய தான் செய்யும். அது இயல்பு தான். அது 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 எல்லா எல்லா நாட்டிலையும் நடக்குது, இது நடக்கிறது தான். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னாக்கா, இங்கே இப்போ உதாரணத்துக்கு இப்போ சென்னை ரொம்ப கன்ஜஸ்டட் ஆகிடுச்சு, ஓவர் பாப்புலேட் ஆகிடுச்சு, எல்லாமே ஒன்றா சேர்றாங்க. அப்போ அது பிரிக்கணும். அப்போ நெக்ஸ்ட் ஆல்ரெடி என்ன, திருச்சி கொண்டு போயிடலாம் நீங்கள் கேபிட்டலை. நீங்கள் திருச்சிக்கும் மதுரைக்கும் ஒரு இடையில ஒரு கேபிட்டல் நீங்கள் இடம் கண்டுபிடிச்சி அங்கே வச்சுட்டிங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்.
அப்போ திருச்சியிலேருந்து ஏர்போர்ட் அந்த அந்த இதுக்கு ஏர்போர்ட்டுக்கு போகிறதுக்கு ஒன் ஹவரில் ஒரு முக்கால் மணி நேரத்தில் போயிடலாம்.
ம். ம்ஹ்ம்.
அதே மாதிரி நீங்கள் மதுரைக்கும் முக்கால் மணி நேரத்துக்கு போகிற மாதிரி இடத்த கண்டுபிடிச்சிங்கனாக்கா உங்களுக்கு வந்து இந்த வளர்ச்சி பரவலாக எல்லா எல்லா பக்கம் வரும் உங்களுக்கு.
ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
இன்னும் நம்ம இப்போ இன்னும் ரெண்டாவது ஏர்போர்ட் கட்டணும்னு சொல்கிறோம் இல்லையா, பரந்தூர் விமான நிலையம், அதை அவாய்ட் பண்ணிடலாம் பாருங்கள்.
ம்ஹ்ம்.
ஆனால் இருக்கிற ஏர்போர்ட்டு அதை கொஞ்சம் டெவலப் பண்ணால் போதும் நமக்கு. இப்போ நம்ம ரெண்டு மூணு ஏர்போர்ட் கிடச்சிடும்.
ம்.
சென்னை ஒன்று இருக்குது, மதுரை ஒன்று இருக்குது, திருச்சி ஒன்று இருக்குது, மூணுமே கிடச்சிரும். இன்னும் வந்து எல்லாத்துக்கும் வசதி பாருங்கள், மக்களுக்கும் வசதி, அவ்வளோதான்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ஆனா அது அ பிராக்டிகலா சாத்தியமா? அப்படி சிலர் கேள்வி எழுப்புறாங்கல்ல. சென்னையிலிருந்து எல்லா அரசு அலுவலகங்களையும் அங்க எப்படி தூக்கிட்டு போ முடியும் அப்படி கேட்குறாங்கல்ல.
இப்போ மலேசியாவில் வந்து கேல தான் முதல்ல கோலாலம்பூரில் முதல்ல கேபிட்டல் இருந்தது, அந்த இந்த நிர்வாக கேபிட்டல்.
ம்.
அவங்க என்ன பண்ணிட்டாங்க, புத்ரஜெயான்னு ஒரு பக்கத்தில் ஒன்று கண்டுபிடிச்சி அங்கே தான் டெவலப் பண்ணிருக்காங்க. அப்புறம் சைபர் ஜெயான்னு சொல்லி இந்த கம்ப்யூட்டர் இந்த மாதிரி சாஃப்ட்வேர் ரிலேட்டட் இதுக்கு அங்கே தனியாக வச்சுருக்காங்க. நம்மளும் பண்ணலாம், அது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை. இப்போ என்ன, நம்மகிட்ட தான் இடம் தான் மானாவாரியாக இருக்குது.
ம்ஹ்ம்.
இன்னொன்று திருச்சி வந்து உங்களுக்கு காவேரி போகிற ஏரியா, தண்ணி இருக்குது, அதனால் தண்ணி கஷ்டம் கிடையாது நமக்கு.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
நம்ம என்னென்ன தண்ணி கஷ்டம் இருக்கக்கூடாது, நமக்கு லேண்ட் அவைலபிளாக இருக்கணும், ரெண்டுமே இருக்குது. அப்போ என்ன ஆகுன்னா சவுத்து பூரா வளர்ந்துரும் பாருங்கள்.
ம்ஹ்ம்.
இப்போ என்ன பார்த்தீங்கன்னா சென்னையில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா முப்பது லட்சம் பேர் வந்து வெளியூர்லேருந்து வந்து வேலைக்கு படிக்கலாம் வராங்க. இப்போ முப்பது லட்சம் பேர் குறையும் நமக்கு அது.
ம். இல்ல அதுதான் எல்லாரும் சொல்றாங்க. வேலை தேடி வர்றது சென்னைக்கு தான் எல்லாரும் வர்ற மாரி இருக்கு. கோயம்புத்தூர்ல கொஞ்சம் வளர்ச்சி இருக்கு.
ம் அதான் இப்போ இப்போ என்னன்னாக்கா உங்களுக்கு சாஃப்ட்வேர் பேக்கு நிறைய வந்து சென்னையில் இருக்குது.
இப்படிங்கிற ஒரு பார்வை வைக்கிறாங்க. ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
இப்போ ஜோவோன்னு ஒரு திருநெல்வேலியில் ஒருத்தர் ஆரம்பிச்சிருக்காரு, திருநெல்வேலி கொண்டு போயிருக்காருல்ல ஒரு ஜோவோ.
ம். ம்ஹ்ம்.
அந்த மாதிரி நீங்கள் கேப்லேயே கொண்டு போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ இங்கே இருக்கிற கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா குறைச்சலாக ஒரு ஒரு நாலு லட்சம் எம்ப்ளாயி இருப்பாங்க. அந்த எம்ப்ளாயி சார்ந்தவங்க எல்லாம் அங்கே போயிடுவாங்க பாருங்கள். அப்போ நாலு லட்சம் குடும்பம் போயிட போதுங்க. நாலு லட்சம் குடும்பம் போச்சுன்னா இங்கே லோடு குறையும் பாருங்க, சென்னையோட லோடு குறையும்.
ம்ஹ்ம்.
அப்போ அங்கே இருக்க நிர்வாகத்துக்கும் வசதி பாருங்கள். இப்போ அப்போ அந்த திருச்சி கேப்பில் கொண்டு போயிட்டீங்கன்னாக்கா இப்போ ஒரு அமைச்சரையோ முதலமைச்சரையோ இல்லை அந்த துறை சார்ந்த அதிகாரி யாரை பார்க்க வரணுன்னாக்கா அவங்க மூணு நாலு மாதம் வந்துடலாம். எங்கே இருந்தாலும் அவங்க டவுன் சவுத்துலேருந்து கன்னியாகுமரியிலேருந்து வரனாலும் சரி, இங்கே கோயம்புத்தூர் வரனாலும் சரி, இந்த பக்கம் வேதாரண்யத்தில் வரனாலும் சரி, ஒரு த்ரீ ஹவர்ஸ்க்குள்ளே அவங்க மேக்ஸிமம் த்ரீ ஹவர்ஸ்க்குள்ளே சென்னையில் வந்தாலும் வந்து ஒரு நாலு மணி நேரத்தில் வந்துடலாம். அப்போ நாலு மணி நேரத்தில் வந்து காலையில் வந்து வேலையை முடிச்சு திருப்பி போயிடலாம் பாருங்கள்.
ம்ஹ்ம்.
அவங்க தங்க வேணாம் பாருங்கள்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
இப்போ இங்கேனா சென்னைக்கு வரதுனாக்கா ஒம்பது ஒரு எட்டு பத்து மணி நேரம் நைட்டு ட்ராவல் பண்ணி இங்கே வந்து த ஒரு இடத்துல தங்கிட்டு ரெண்டு நாள் இருந்து போகிறதுக்கு இது ஒன் டேயில் முடிச்சு போயிடலாம் பாருங்கள். அப்போ என்னங்க நமக்கு அந்த வெளியூருக்கு போகிறதெல்லாம் மேஜராக குறையும் பாருங்கள். அப்போ இன்னொன்று வந்து லாஜிஸ்டிக்ஸ் குறையும் உங்களுக்கு. எல்லாமே ஒரே இடத்துல இருந்ததுனாக்கா அப்போ அவ்வளோ ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா இவ்வளோ அதிகாரிங்க செக்ரட்டரி ஐயாயிரம் பேர் வேலை பார்க்குறாங்க, ஐயாயிரம் பேர் ட்ராவல் பண்ணுறாங்க வெவ்வேறு இடத்துலேருந்து.
ம்ஹ்ம். ம். ம்.
அப்போ டிரான்ஸ்போர்ட்டு கஷ்டம் நமக்கு, ஃபியூல் நேரம் எல்லாம் மிச்சம் பாருங்கள். எல்லாம் ஒரே இடத்துல இருந்து வச்சுக்கோங்க. அப்போ அந்த ஃபியூல் மிச்சம் உங்களுக்கு, டிரான்ஸ்போர்ட்டேஷன் மிச்சம், டைம் சேவ் ஆகுது பாருங்கள். ஒரு நாளைக்கு வந்து ஒரு ஆள் வந்து அங்கேருந்து வராரு வேலை பார்க்குறதுக்கு ஒரு ஒரு மணி நேரம் பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்க. வீட்டிலேருந்து வந்து போகிறதுக்கு திருப்பி போகிறதுக்கு ரெண்டு மணி நேரம் போகுது. அப்புறம் பஸ் ஏறி போகிறோன்னா இன்னும் ஒரு மணி நேரம் பஸ்ஸுக்காக நிற்கிறார். இப்போ மூணு நேரம் மிச்சம் பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் பேருக்கு மூணு நேரம் வேலை நேரம் மிச்சம்னாக்கா எவ்வளோ நேரம் மிச்சம் பாருங்கள்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
மனுஷனுக்கு மனுஷன் மேன் ஹவர்ஸ் கிடைக்கல உங்களுக்கு, அது லாபம் தானே, அது ப்ரொடக்டிவாக இருக்கும்ல உங்களுக்கு.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அது
ஆ சென்னையில இருக்கிறதுனால வேற சில பெனிஃபிட்ஸ் இருக்கு. சி- சில ஸ்டேட்டுக்கு சென்னையில இருந்து தான் எல்லா லாஜிஸ்டிக்ஸும் நடக்கிறதான் பெட்டரா இருக்கும். அப்படியும் சிலர் வந்து சில வாதங்களை முன்வைக்கிறாங்கல்ல.
இல்லை, எக்ஸ்போர்ட் பூரா சென்னை வழியாக போகும், இல்லை தூத்துக்குடி போர்ட் வழியாக போகிறோம்.
ம்ஹ்ம்.
போர்ட் வழியாக தான் எக்ஸ்போர்ட் போயிட்டுருக்கு நமக்கு.
ம்ஹ்ம்.
இப்போ அதில் ஒன்றும் பெரிய மாற்றம் வர போகிறதில்ல. ஒரு காலத்தில் வந்து நமக்கு வந்து கடல் வாணிபம் இருந்தது. அப்புறம் வந்து கொள்ளையர்கள் வர்றாங்க, இல்லை நாட்டை பிடிக்க வர்றாங்கன்னா கடல் வழி தான் வந்துட்டு இருந்தாங்க.
ம்ஹ்ம்.
இப்போ அது அது அதனால தேவைப்படும். இப்போ அது அது வசதி தேவையில்லை. இப்போ வந்து நாட்டை பிடிக்கிறதுக்கு யாரும் வரப்போகிறதில்ல.
ம்ஹ்ம்.
இல்லை அப்படி ஏதோ கொண்டு போகிறதுனாக்கா கடல் வழி தான் போகணும் அவசியம் இல்லை. அங்கே இருக்கிற இடத்துல போட்டு போயிடலாம் நமக்கு. இல்லை அது அது ரூல்ட் அவுட் இன்றைக்கி. இப்போ என்ன இது என்னன்னாக்கா கேப்டன் கொண்டு போயிட்டீங்கன்னாக்கா ஸ்கூல்ஸ்லாம் பெட்டர் ஆகிடும் உங்களுக்கு.
ம்ஹ்ம்.
இப்போ இருக்க ஸ்கூல்ஸ் எல்லாம் பெட்டராக, ஏன்னா ஏன் ரூரல் எல்லாம் சிட்டிக்கு வராங்கன்னா பெட்டர் ஸ்கூல்ஸ்க்கு பெட்டர் மெடிசன் தான் வராங்க. ஹாஸ்பிட்டல் பெட்டராக மருத்துவத்துக்கும் பெட்டர் ஸ்கூல்ஸ்க்கும் வராங்க.
ம்ஹ்ம். ம்.
இப்போ அது குறைஞ்சிடும் உங்களுக்கு. இப்போ அங்கே அங்கே எல்லாம் போயிட்டாங்கன்னாவே எல்லாமே உங்களுக்கு தரமான மருத்துவம் கிடைக்கும்.
ம்ஹ்ம்.
எல்லாமே ப்ரைவேட்டோ கவர்மெண்ட்டோ தரமாக இருக்கும்.
ம்ஹ்ஹ்ம்.
அப்புறம் வந்து ஸ்கூல்ஸ் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல்ஸ்லாம் வர நிறைய வர ஆரம்பிச்சிடும். இப்போ ஏன் யாரும் பெரும்பாலும் கிராமத்துக்கு போ கிராமம் ரூரலுக்கு இந்த இதுக்கு டவுனுக்கு ஏன் போக விரும்பலைனாக்கா அங்கே எங்கள் பையனுக்கு படிக்க ஸ்கூல் நல்ல ஸ்கூல் இல்லை, ப்ரைவேட் ஸ்கூல் நல்ல ஸ்கூல்ஸ் இல்லைன்னா தயங்குறாங்க. ஒன்ஸ் இது டெவலப் ஆகிடும் பாருங்க.
ம்ஹ்ஹ்ம்.
இவங்க போக போக என்னென்னா அது டெவலப் ஆகிடும் உங்களுக்கு.
ம்ஹ்ம்.
அது டெவலப் ஆக டெவலப் ஆக அந்த பக்கம் அந்த ஏரியா பூரா டெவலப் ஆகிடும் பாருங்க.
ம்.
அப்புறம் வந்து இந்த இந்த மற்ற சண்டையெல்லாம் வருது பாருங்கள், அதெல்லாம் குறைஞ்சிரும் பாருங்கள்.
ம்ஹ்ஹ்ம்.
ஏன்னா காஸ்மெட் ஆகிடும் இப்போ எல்லாமே.
ம்ஹ்ஹ்ம்.
இப்போ சென்னை ஏன் சண்டை, சென்னையில் ஏன் ஜாய் சண்டை இல்லைனாக்கா எல்லாமே கலந்துருக்கிறதுனால சண்டை இல்லாமல் இருக்குது. இப்போ ரூரலில் என்னன்னாக்கா ஒரு பகுதி ஒரு சமுதாயம் கூட இருப்பாங்க, ஒரு சமுதாயம் கம்மியாக இருப்பாங்க.
ம்ஹ்ம்.
அப்போ அது ஃப்ரிக்ஷன் இருந்துகிட்டே இருக்கும் பாருங்கள். இப்போ இது கலந்து போச்சுன்னு வச்சுக்கோங்க, ஃப்ரிக்ஷன் ரொம்ப குறையும் குறையும் பாருங்கள்.
ம்ஹ்ம். ஆனா அதே போல அரசியல் கட்சிகள் வந்து தேர்தல் நேரத்துல ஒரு பிரச்சாரமா வந்து திருச்சியை தலைநகராக்குவோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவங்களாலேயே அது சாத்தியம் இல்லை அப்படியும் சிலர் சொல்றாங்கல்ல.
சாத்தியம் இருக்கவங்க நினச்சா சாத்தியப்பட முடியும்.
ம்ஹ்ஹ்ம்.
இயலாமை முடியாதவங்கள்ட்ட என்ன பேச முடியும் நம்ம?
ம், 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 ம்.
சரி, நீங்கள் சத்துணவு எம்ஜிஆர் போடும்போது இதே பிரச்சனை தான் சொன்னாங்க, போடவே முடியாதுன்ட்டாங்க.
ஓகே. ம்.
கவர்மெண்ட் ஆஃபீஸர் சொன்னாங்க, இந்த மாதிரி பண்ண முடியாது, இது பண்ணால் பட்ஜெட்லாம் காலி ஆகிடும், செய்ய முடியாதுன்னாரு.
ம், ம், ம்.
அவர் சொன்னார், நீங்கள் பண்ணுங்க பார்த்துக்கலான்னு சொல்லி தான் அப்போல்லாம் டொனேஷன்லாம் வாங்கி பண்ணாங்க.
ம்.
அப்போ அப்போ ஏன்னா அப்போ வந்து இட வசதி கிடையாது, சமைக்கிறதுக்கு ஆள் கிடையாது, அப்புறம் பொருள் கிடையாது, பணமும் கிடையாது.
ம். ம்ஹ்ம்.
இன் ஸ்பைட் ஆஃப் that வந்து எம்ஜிஆர் ஆரம்பிச்சு வச்சார்.
ம்ஹ்ஹ்ம்.
அது அவர் தான் சொன்னார், கேப்டன் திருச்சி கொண்டு அவர் தான் சொன்னார், திருச்சிக்கு ஃபஸ்ட்டு அவர் தான் சொன்னார், ஏன்னா இங்கே வந்து ரொம்ப அதிகம் அப்போ அவர் காலத்தில் ரொம்ப அதிகமாக போகுது, அதனால் கேப்டன் கொண்டு சென்னை சென்னையிலேருந்து திருச்சி கொண்டு போயிடலான்னு சொன்னார்.
ம், ம், ம். எம்ஜிஆரே.
எம்ஜிஆர் ஃபஸ்ட் அனௌன்ஸ் பண்ணார், எம்ஜிஆர் தான் முதல்ல சொன்னார். அப்போ யாரும் ஃபாலோ பண்ணல அதை, அவர் தான் ஃபஸ்ட் அனௌன்ஸ் பண்ணார்.
ம்ஹ்ம்.
அது அது வந்து என்னென்னாக்கா,
அவர் ஒரு ஸ்ட்ராங் சீஃப் மினிஸ்டரா தானே இருந்தார் அவரு.
ஆமாம், எண்பத்தி அவர் வந்து எண்பத்தி நாலு வரைக்கும் இருந்தார். எண்பத்தி அந்த உடம்பு சரியாக வரைக்கும் நல்லா இருந்தார்.
ம்.
எண்பத்தி ஒன்றுலேருந்து ஒரு ஸ்கீம் பஸ் இந்த இந்த கொண்டாந்தார். அப்புறம் அந்த சாராயம் கொண்டாந்தாலும் கொஞ்சம் கெட்ட பேர் இருந்தது அவருக்கு. சாராயம் கொண்டாந்தார், அது ரெவன்யூக்கு இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக பண்ணார், சத்துணவுக்கு சத்துணவுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காக பண்ணார். அப்புறம் அப்படியே அது சரி ஜனங்க ஆதரவு ஒன்றும் இல்லை அதுக்கு. இப்போ எல்லாம் பெரும்பாலும் அதிகாரிகளாம் த தவிர்க்க பார்ப்பாங்க, சென்னை விட்டு அங்கே போகணுமான எல்லாருக்கும் தயக்கம் இருக்கும்.
ம்ஹ்ஹ்ஹ்ம்.
அதனால் அது ஒன்றும் இல்லை. இப்போ அந்த நிலைமை இப்போ ரொம்ப இங்கே வந்து பஸ்ஸிங் ஸ்கீம்ஸ் எல்லா பக்கம் ரொம்ப கூட்டம், ப்ரெஷர் அதிகமாக இருக்குது, விலைவாசி ஏறுது, நான் டிரான்ஸ்போர்ட் ஜாஸ்தி ஆகுதுல்ல.
ம்ஹ்ஹ்ஹ்ம்.
இப்போ நீங்கள் விழுப்புரத்துலேருந்து ஒரு பொருள் இங்கே வந்ததுனாவே அந்த செலவு ஜாஸ்தியாக, டிரான்ஸ்போர்ட் ஜாஸ்தி ஆகுதுல்ல, டைமும் இருக்குது, விலை வேஸ்ட்டு உங்களுக்கு.
ம், ம்.
இதுன்னா அங்கே டைம் மிச்சம் இல்லை உங்களுக்கு. இப்போ திருச்சிக்குள்ளே வந்ததுன்னா உங்களுக்கு அரை மணி நேரத்துக்கு ஒரு மணி நேரத்துல எல்லா பொருளும் வந்துட போகுதாங்க. அப்போ அந்த ஏரியா பூரா டெவலப் ஆகும் பாருங்கள்.
ம்ஹ்ஹ்ஹ்ம். நிகழ்ச்சியில் பங்கெடுத்தமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.